உங்களால போன உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் நீங்க என்ன அலோவ் பண்ணிருந்தீங்கன்னா அவங்க செத்துருக்க மாட்டாங்க. உங்களாலதான். உங்க போலீஸ் பவர்ஸை கரெக்டா முறையா யூஸ் பண்ணுங்க. யாரை வேணா அரெஸ்ட் பண்ணலாம்னு சுத்திட்டு இருக்காதீங்க. நீங்க நினைச்சா உங்களுக்கு ஒரு தவறு நடக்காம நீங்க தடுத்திருக்க முடியும். அதை விட்டுட்டீங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு என்ன நீங்க போலீஸ்ல ஓனரா? இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அது. அங்க ஏன் சார் நீங்க என்ன அலோவ் பண்ணல? அன்னைக்கு உங்களை யார் கண்ட்ரோல் பண்ணது? இதே சசிகலா தானே? முதல்ல அவளை போய் கேளுங்க நீங்க. உங்களால உங்களுக்கு போலீஸ் உண்மையிலே ஒரு துப்பு இருந்தா முதல்ல அவளை போய் கேளுங்க நீங்க, என்ன பண்ண அம்மா அவன்னு. நீங்க முதல்ல அவங்கள உள்ளன்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்க சார். சட்டப்படி உங்க ஆக்ஷனை முதல்ல கரெக்டா எடுங்க. ரைட்ஃபுல் ஓனர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி வந்து ரோட்ல நிக்க வச்சுட்டு என்ன ரைட்ஸ் என்ன ரூல்ஸ் பேசுறீங்க என்கிட்ட நீங்க? நாளை கோர்ட் ஆர்டரோடனால வர முடியுங்க. வேதா ஜெயராமன் வாங்கின இல்ல இது, சசிகலா வாங்கல. நீங்க நான் அலோவ் பண்ணி தான் ஆகணும். நீங்க அலோவ் பண்ற மட்டும் நான் இங்கே தான் இருப்பேன். எவன் வேணா வரட்டும். முதல்ல இவனை அரெஸ்ட் பண்ணுங்க. முதல்ல இவனை அரெஸ்ட் பண்ண துப்பு இல்ல உங்க போலீஸ்க்கு. கூட இருந்து இவன் தானே ஏதோ பண்ணிருக்கான்.
அவனுக்கு வராங்க உள்ள வராங்க. போலீஸ் என்ன சார் பண்றீங்க? போலீஸ் போறாங்க, ரெண்டு பேரும் போறாங்க, பாத்துனுங்கிறீங்க. வீட்டு ஓனர் வெளியே நிக்க வச்சுட்டு இருக்கிறீங்க. எந்த மாதிரி பண்றீங்க? அக்யூஸ்டுக்கு பாதுகாப்பு.
சார் தம்பி போக போனா சார் உயிரா போக போட்டோம், அதுக்கெல்லாம் பயப்பில்லை சார். நாங்களாம் அம்மாவும் போயிட்டாங்க,
அவங்க ரெண்டு பேரும் உள்ள வரானு எந்த போலீஸும் கேட்கல.
எந்த போலீஸும் தடுக்கல. அம்மா போன வண்டி தடுக்கிறீங்க, ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க? உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம் அது.
கொலப்பாவெல்லாம் ஃப்ரீயா சுத்திட்டு இருக்கான். இங்க வந்து ஓனரை வெளியே நிக்க வச்சுட்டு அவங்கள காப்பாற்றக்கூட ஒரே இடத்துல இருக்கிற எனக்கு கேள்வி கேட்டிருக்காங்க.
என்ன நான் உள்ள விட மாட்டேன்.
உள்ள இவ்வளவு இது பாருங்க, ரைட்ஸ் வந்து லீகல் இருக்கு, நோ இன்ஃபர்மேஷனுமே கொடுக்கல. இந்த மாதிரி ரைட் நடத்த போறோம்னா அது கொடுக்காத அளவுக்கு எப்படி அவங்க ஆக்ட் பண்ண முடியும்? உயிரோட இருக்கும். நானே செத்து போயிட்டேன்னா இல்லை என்னை சாவடிக்கிறவங்க ஏதோ திட்டமிட்டு இருக்காங்களா? ஏதோ ஒன்று கேளுங்க.